வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம்ம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல இவ்வளவு நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு உண்மை தெரிஞ்சிடுச்சு. நம்ம ராஜா வந்து ராஜ சேதுபதியோட பேரந்தா அப்படின்னு வந்து நம்ம ராஜாவே அவங்க வாயால உண்மையை சொல்லிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத நம்ம சாமுண்டேஸ்வரி இப்படி ஒரு துரோகம் எனக்கு செய்துட்டியே அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த நேரத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து கொதித்து எழுது, இவ்வளவு நாள் நன்மை செய்த நம்ம ராஜாவை ஏ டிரைவர் பையில வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு வந்து அந்த இடத்துல விரட்டுறாங்க. இதை யாருமே எதிர்பார்க்கல. நம்ம சந்திராவும் ஏத்தி விட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. நம்ம ரேவதி அப்பதான் சொல்றாங்க, அம்மா யாரை நீ வெளியே போக சொன்னா? உன்னை உயிரை எத்தனை வாட்டி இவர் காப்பாத்திருக்காரு, உனக்கு அந்த நஞ்சு விசுவாசம் கிடையாதா? நம்ம வீட்டுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் மலை போல வந்ததெல்லாம் தட்டி தட்டி விட்டாரே, எவ்வளோ வந்து தீமை இந்த வீட்டையே சிவனாண்டி எழுதிட்டு போனேரம் அதையும் பொய் பொய் போலி பத்திரம் அப்படின்னு எல்லாம் நிரூபிச்சு உன்னை காப்பாத்தி கொண்டு வந்தவரை நீ இப்படி வந்து விரட்டுறிய அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு, என்னம்மா அவரை நீ வீட்டை விட்டு சொல்லு போ சொல்ற, நான் வந்து அவரை தனியா விட மாட்டேன், நானும் என் கூட சேர்ந்து போறேன், என் கணவர் கூட தான் நான் இருப்பேன் அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரியை தூக்கி எறிஞ்சுக்கிட்டு ரேவதி கணவர் கூட நம்ம ராஜா கூட போறாங்க மாமியார் வீட்டுக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே செம அதிரடியான பரபரப்பு கட்டந்தான். நம்ம ராஜா யாரு, ராஜ சேதுபதியோட பேரனா அப்படின்னு வந்து சாமுண்டேஸ்வரிக்கு டவுட் வந்து தீபாவதி எல்லாம் அனுப்பி விட்டு பரமேஸ்வரி பாட்டி வீட்டில் ஆராய்ச்சி போட்டாங்க. ஆனா இதுக்கு மேல் உண்மையை சொல்லாம இருக்க முடியாது, தாக்கு பிடிக்காது, நம்ம தீபாவதி எப்படியும் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அதான் தீபாவளி அன்னைக்கு மாட்டு உண்மையை சொல்லலாம் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு முடிஞ்ச உடனே அக்கா அம்மா நம்ம சாமுண்டேஸ்வரி அத்தை கிட்ட உண்மையை சொல்லிடுவோம் அப்படின்னு வந்து நம்ம ராஜா முடிவு பண்றாங்க. அத்தை, வெகு காலமா உங்கள்கிட்ட நான் மறைச்சி வச்சிருந்த நான் உண்மையை இப்ப நான் சொல்ல போறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், என்ன மாப்பிள்ளை புதிர் போடுறிய, என்ன நீங்க உண்மையை மறைச்சிங்க என்கிட்ட இருந்து, நீங்க என்ன மறைக்க வேண்டிய தேவை வந்து அப்படின்னு எல்லாம் கேட்க நேரம், நீங்க எதிர்பார்க்கறது தப்பு, நான் உண்மையாட்டே வந்து ராஜா கிடையாது, என் பேரு கார்த்திகேயன், நான் வந்து வேற யாரும் இல்லை, ராஜ சேதுபதியோட உண்மையான பேரே நான் தான், எங்க அம்மா தான் அபிராமி அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை கேட்டதும் அப்படியே நம்ம ச சாமுண்டேஸ்வரிக்கு கோபத்துல முகம் எல்லாம் வந்து கருக்குது. நம்ம சந்திரா தூக்கி தூண்டி விடுறாங்க. நீ வந்து அக்கா நான் சொல்ல நிறையெல்லாம் நம்பலையெல்லாம், இப்போ வந்து அந்த டிரைவர் பையலே வாயெடுத்து சொல்லிட்டான் பாத்தியா, இவன் இப்போ இவனுக்கு பேக்ரவுண்ட் என்னன்னு எனக்கு முன்னாடியே தெரிஞ்சுட்டு இப்போ இவனே சொல்லக்கூடிய லெவலுக்கு வந்துட்டான். இப்போ தெரிஞ்சுதாக்கா நம்ம அம்மாவை வந்து கொன்ன கொலகார குடும்பம், அவன் வந்து இப்போ நம்ம ரேவதியையும் கல்யாணம் பண்ணி வந்து இருக்கான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அத்தை ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க, நான் வந்து உங்கள் வீட்டில் டிரைவராக ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்க தான் வந்தேன். ஆனால் நீங்கள் தான் என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையில் இந்த ரேவதியை கல்யாணம் பண்ணி வச்சிங்க. அதுவும் இல்லாமல் ரேவதியை கல்யாணம் பண்ணட்டா அந்த நேரம் மணமேடை வர வந்த கல்யாணம் நின்று போகக்கூடாது, உங்கள் மானத்தையும் காப்பாற்றதான் நான் கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அதோட பார்த்தோம்னா இதற்கெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரி அப்படி கொதித்து எழுந்து அடுத்த கணம் வார்த்தையை விடுறாங்க. ஏ டிரைவர் பயல, இந்த வீட்டில் இனி உனக்கு எந்த வேலையும் கிடையாது, வீட்டை விட்டு ஒழுங்கு மரியாதையை போவையா, நானே இல்லை கழுத்தை குத்தி வெளியே தள்ளி அடித்து உதைக்கட்டா அப்படின்னு வந்து மறு வார்த்தை வருது. இதை வந்து மௌனமாக கேட்டுட்டு இருக்க நம்ம ராஜா, நம்ம அத்தை கோவம் வந்தால் இப்படி தான் செய்வாங்க, நம்மளுக்கே நல்லா தெரிஞ்சது தான், இதை நான் எதிர்பார்த்தது தான் அப்படின்னு வந்து மறு பேச்சு பேசாமல் அப்படியே வந்து பெட்டியை கட்டிட்டு போகிறாங்க. அதே கணம் பார்த்தோன்னா நம்ம ரேவதி வந்து அம்மாவுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட வேண்டியதான். அம்மா எவ்வளோ உதவி செய்த என் மாப்பிள்ளையே இந்த பாடுபடுத்துகிறாங்களே அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு நம்ம சாமுண்டேஸ்வரியை வெளுத்தெடுக்கிறாங்க. அம்மா உங்கள் மனசில் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? என் கணவரை வந்து வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டீங்களே, இவர் எவ்வளோ பெரிய ஆபத்து, மலை போல வந்த நேரம் எல்லாம் இவர் தான் நம்ம வீட்டை வந்து காத்தது. ஏன் உங்கள் உயிரையே எத்தனை நேரம் காத்திருக்காரு அப்படின்னு வந்து அப்படிப்பட்ட ஒருத்தரை இப்போ வீட்டை விட்டு ஒரே ஒரு காரணம் ராஜ சேதுபதியோட பேரே அப்படின்னு வந்து அந்த ஒரு காரணத்துக்காக வீட்டை விட்டு துரத்துறீங்களே, போதுமா உங்களோட நஞ்சு விசுவாசம் போதும். என் கணவர் வந்து தனியாக போக விட மாட்டேன், எனக்கு வந்து ஏற்கனவே உண்மை தெரியும், ராஜா வந்து ராஜ சேதுபதி தாத்தாவோட பேரே என்னோட அத்தை பையனு உண்மை தெரிஞ்ச பிறகுதான் நான் அளவுக்கு அதிகமாக வந்து ராஜா மேலே அன்பு வச்சிருக்கேன். நான் ஒரு கணம் கூட இப்போ நான் வந்து அவரை பிரிஞ்சு இருக்க போறதில்ல, கண்டிப்பாக நானும் அவர் கூட வந்து போக போகிறேன், நாங்கள் சேர்ந்து நல்லபடியாக வாழ்வோமா, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ரேவதி வேண்டாம், அவர் கூட போகாத, நான் வந்து வேற கல்யாணம் பண்ணி வைக்கலாம், போதமா நிறுத்து, நீ பண்ணி வச்ச நல்ல விஷயமே எனக்கும் ராஜாவுக்கும் நீ கல்யாணம் பண்ண வச்சதுதான், இது தெரிஞ்சோ தெரியாமலோ நீ பண்ணி வச்ச நல்ல விஷயம், போதும், நானும் வந்து என் ராஜா கூட தான் சேர்ந்து வாழ்வேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், நான் ஏற்கனவே துர்காவை தலை முழுகிட்டேன், என் ஒரு பொண்ணு செத்து போனான்னு நினைச்சேன், இப்போ ஒன்னோடு சேர்த்து என் ரெண்டு பொண்ணுங்களும் செத்து போயிடுச்சு அப்படின்னு வந்து அந்த வார்த்தையை கேட்ட உடனே நம்ம ரேவதி அப்படியே கண் கலங்கிட்டு, போதும் இருக்கட்டும் போகட்டும் நான் போறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நான் உங்க அம்மாவையே தூக்கி எறிஞ்சிக்கிட்டு நம்ம ராஜா கூட கை கோர்த்து வீட்டை விட்டு வெளியே போறாங்க. நம்ம அபிராமி வீட்டுக்கு நம்ம ராஜா வந்து போறாங்க. போற நேரம் ஆர்த்தி எடுத்து நம்ம அபிராமி வீட்டில் வந்து வரவேற்காங்க. மாமியார் வீட்டில் ரேவதியை வரவேற்கிறாங்க. நம்ம ரேவதிக்கு ரொம்பவே சந்தோஷம்தான். என்னைக்குனாலும் எங்கள் அம்மாவுக்கு உண்மை தெரிஞ்சால் வீட்டை விட்டு வெளியே வரணும் அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ அந்த சூழ்நிலை வந்துடுச்சு, இருக்கட்டு, அம்மாவோட கோவம் எல்லாம் எப்போ தீருவோ அப்போ வந்தால் போதும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல களை இறங்கிறாங்க. அதோட நம்ம ரேவதி பரமேஸ்வரி பாட்டிக்கு வந்து ஃபோனை போட்டு சொல்கிறாங்க, பாட்டி ஒன்று தப்பு நடந்து போச்சு. என்னம்மா என்ன விஷயம்? இங்கே வந்து அம்மாவுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. என் உங்கள் பேரு ராஜாவே உண்மையெல்லாம் சொல்லிட்டாரு. நான் யார்? ராஜ சேதுபதியோட பேரந்தான். ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்க தான் இங்கே டிரைவராக வேலை பார்த்தேன் அப்படின்னு உண்மையை சொன்னோம்னா, ஏ டிரைவர் பையல வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு வந்து அந்த இடத்துல எங்கள் அம்மாவே வந்து கார்த்தியை வந்து வெளியே போக சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாமல் நானும் கூட வெளியே இறங்கிட்டேன். இப்போ நாங்கள் அங்கே தான் வாரோம் அப்படின்னு வந்து சொல்லி நேரம் ராஜா சொல்கிறாங்க, இருக்கட்டும் நம்ம அங்கே போகண்டாம், அங்கே துர்காவும் நவீனும் பாட்டி வீட்டில் பாட்டியை பார்த்துக்கிடுவாங்க, நம்ம வந்து நம்ம எங்கள் வீட்டுக்கு போவோம் அப்படின்னு வந்து அபிராமி வீட்டுக்கு, அதான் நம்ம ராஜாவோட வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ஆர்த்தி எடுத்து வரவேற்காங்க. மாமியார் வீட்டை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நான் நல்லா வந்து கல்யாணம் முடிஞ்ச உடனே சந்தோஷமாக வரக்கூடிய வீடு, ஆனால் இப்படி ஒரு சூழ்நிலையில் நான் இங்கே காலை சவிட்டக்கூடிய நிலைமைக்கு ஆயிடுச்சு அப்படின்னு வந்து அங்கே பார்க்குறாங்க. நம்ம ராஜாவோட அண்ணன் தம்பி உறவுகள் எல்லாத்தையும் பார்த்து நம்ம சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ரேவதி நம்மளுக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு வந்து நம்ம ராஜா தான் நம்மளுக்கு காட்டியிருக்காங்க. சரி, அம்மாவுக்கு வந்து புரிஞ்சிக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்னைக்காவது வரும், அப்போ நம்ம தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம மயிலுக்கு வந்து நம்ம ராஜா கால் பண்ணுறாங்க. நான் அத்தையை விட்டு தள்ளி நாங்கள் போயிட்டோம், ஆனால் அங்கே எந்த ஆபத்து வந்தாலும் நான் அத்தையை காப்பாற்ற உடனே வருவேன், நீங்கள் கண்டிப்பாக சொல்லணுன்னே அப்படின்னு வந்து அந்த இடத்துல மயிலுக்கிட்ட சொல்கிறாங்க. மயில் கண் கலங்குறாங்க. ஏ ராஜா, உன்னை டிரைவர் பையில வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு வந்து துரத்துன அந்த சாமுண்டேஸ்வரி அத்தைக்கு என்ன நீ நன்மை செய்யணும், அவளுக்கு எந்த ப தீமையும் வரக்கூடாது அப்படின்னு வந்து நினைக்கிறியே, நீ எங்கே இருக்க, நீ உயர்ந்தவன் ராஜா அப்படின்னு வந்து நம்ம மயில் வாயில இருந்த அப்படி ஒரு கண்ணீர் அழுக வார்த்தை அப்படி வருது.